So guys, நீங்கள் எல்லாருமே நம்ம Wrestling king Tamil சேனலில் இன்றைக்கி நடந்த Saturday night main ரிவ்யூவை பார்த்துருப்பீங்க. நான் அதில் சொன்னேன், கோடி ரோட்ஸுக்கும் கெவின் ஓவன்ஸுக்கும் undisputed W W championship match நடந்திருக்கும். அதில் கோடி ரோட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணிட்டாருன்னு. இதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, என்ன நடக்கணும், மிகப்பெரிய கலவரமே ஏற்பட்டுருச்சு. அதாவது கோடி ரோட்ஸ் டைட்டிலை ரீட்டைன் பண்ணிட்டு பேசும்போது அந்த இடத்துக்கு கெவின் ஓவன்ஸ் வந்துட்டார். பின்னாடியோடு வந்து கெவின் ஓவன்ஸ் வந்து கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணி டைட்டிலால் அட்டாக் பண்ணிட்டு எப்படி தடை செய்யப்பட்ட பயல் டிரைவரை ராண்டி ஆட்டனுக்கு போட்டு ராண்டி ஆட்டனை சீரியஸ் கண்டிஷனுக்கு போக வச்சாரோ அதே பயல் டிரைவரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கோடி ரோட்ஸுக்கு போட்டுட்டாரு. ஸோ ஒரு நிமிஷம், இதெல்லாம் ஸ்கிரிப்ட் தான், ஸ்டோரிக்காக தான் பண்ணுறாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். பட் ஆனால் அங்கே ரியாலிட்டிக்காக நமக்கு எப்படி காட்டுறாங்கன்னா, கோடி ரோட்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு, அதனால் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் போயிட்டாருன்னு. கோடி ரோட்ஸ் இந்த சீரியஸ் கண்டிஷன் போனதுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகுறாரு. தன்னுடைய ஹீல்டன் தனத்தோட உச்சத்துக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் கெவின் ஓவன்ஸு. அதுக்கப்புறமா கோடி ரோட்ஸ் கிட்ட இருக்கிற டபிள்யூடபிள்யூடைய அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்பை அப்படியே தூக்கி ரசிகர்கள் முன்னாடி தூக்கி காட்டுறாரு. ஸோ இதுக்கப்புறமா இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தூக்கி காட்டுறாரு போல இருக்குது. அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்ட்ஸ், பேக் ஸ்டேஜில் இருக்கிறவங்க and W W producing team, Triple H இவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. கெவின் ஓவன்ஸுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. ஆனால் அந்த கெவின் ஓவன்ஸுக்கு இந்த டைட்டில் சூட்டபிள் ஆகுதில்ல. அந்த இப்போ வச்சிருக்கிற டபிள்யூ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப் வந்து அவருக்கு நல்லா சூட் ஆகுதில்ல. அதாவது வேர்ல்டு ஈகிள் சாம்பியன்ஷிப் அவருக்கு சூட் ஆகுதில்ல. ஸோ அதுக்கப்புறமா ராண்டி ஆட்டனை எப்படி ஸ்ட்ரெச்சரில் ஏற்றி ஆம்புலன்ஸ் பக்கம் கூட்டிகிட்டு போனாங்களோ அதே மாதிரி கோடி ரோட்ஸையும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறதுக்காக அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற அந்த ஸ்ட்ரெச்சர் அதில் கோடி ரோட்ஸை படுக்க வச்சு அவருக்கு கழுத்துலலாம் பார்த்தீங்கன்னா பேண்டேஜ் போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கெவின் ஓவன்ஸ் அந்த டைட்டிலை எடுத்துக்கிட்டே வீட்டுக்கு போகிறாரு. இந்த டைட்டில் என் பக்கம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு எடுத்துகிட்டு போகிறாரு போல இருக்குது. அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹைச் வந்துட்டார். என்னடா காரியம் பண்ணியிருக்கிற, பண்ணிட்டு டைட்டில் வேறையா உனக்குன்னு சொல்லிட்டு அவரை ஷோல்டரை பிடிச்சி தள்ளி விட்டு கீழே டைட்டில் கீழே விழுந்து ஒரு பக்கம் கெவின் ஓவன்ஸுக்கும் ட்ரிபிள் ஹெச்சுக்கும் சண்டை ஏற்பட்டுட்டு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ட்ரிபிள் ஹெச் அடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் போயிட்டாரு. பட் ஆனால் அதெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாரு. ரெண்டு பேருமே நேருக்கு நேர் பயங்கரமான ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போது இவங்க அப்படி போயிட்டாங்க. சரி, நம்ம கோடி ரோட்ஸ் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா கோடி ரோட்ஸை அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் எப்படி நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து ராண்டி ஆர்டன் அட்டாக் பண்ணி ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு போனாங்களோ அதே மாதிரி ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கெவின் ஓவன்ஸுக்கு இப்போதைக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணிட்டாங்களாம். ஆல்ரெடி டபிள்யூ வந்து ஃபயர் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. மீண்டும் கெவின் ஓவன்ஸ் வந்து ஃபயர் பண்ணிட்டாங்களாம். ஏன்னா ஆபத்தான தடை செய்யப்பட்ட மூவை யூஸ் பண்ணி எப்படி ராண்டி ஆர்டனோட கெரியரை முடிச்சாலோ அதே மாதிரி கெவின் இன்னைக்கு வந்து கோடி ரோட்ஸோட கெரியரை முடிச்சுட்டாராம். ஸோ கோடி ரோட்ஸுக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த தகவல்களை டபிள்யூ பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. இப்போதைக்கு கோடி ரோட்ஸ்க்கு இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ட்ரிபிள் ஹெச் வந்து இதை பற்றி ஏதாவது தகவல் சொன்னார்னா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆமாம், உண்மையிலேயே இன்ஜுரியான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது, உருட்டு, எல்லாமே உருட்டு தான். ஏன்னா அப்படி சொன்னால் தானே ஸ்டோரி லைன் பவர்ஃபுல்லாகும். ரெஸில்மேனியா வரைக்கும் கெவின் ஓவன்ஸ் தானே அப்படின்னு தான் அப்படி பண்ணியிருக்கானுங்க.